ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
திருநெல்வேலியிலிருந்து பாவூர் சத்திரம் தென்காசி வழியாக கொல்லத்திற்கு ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருந்தேன். அதற்கு பாருங்கள், ரயில்வே துறை அலட்சியமான ஒரு பதிலை தருகிறது. என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயில், குளித்துறை, திருவனந்தபுரம் வழியாக கொல்லத்துக்கு ரயில்கள் இரண்டு மூன்று ரயில்கள் இயங்கி வருகிறது என்று பதில் வருகின்றது. எப்படிப்பட்ட துறை எந்த வழியில் இருக்கிறது என்பதை கூட தெரியாமல் ஒரு பதிலை கொடுக்கின்றார்கள். நிச்சயமாக அதற்கு இந்த பாராளுமன்றத்திலே நான் குரல் கொடுப்பேன் என்கிற வாக்குறுதியை உங்களுக்கு நான் மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த பகுதியில் இருக்கின்ற விளைபொருள்கள் கேரளாவிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இருக்கின்ற பாவூர் சத்திரம் வழியாக ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட வேண்டும். அப்படி இயக்கப்பட்டால் மட்டும்தான் இங்கே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், வியாபார பெருங்குடி மக்கள் அந்த பயனை அடைய முடியும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்று நெல்லை ரயில்வே கோட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். உடனடியாக ரயில்வே கோட்டம் உருவாக்காவிட்டாலும் இப்போது ஒரு ஆறுதலாக முன்னூறு கோடி ரூபாய் நெல்லை ரயில்வே ஸ்டேஷனை புனரமைப்பதற்கும் சீரமைப்பதற்கும் அதை உலகத்தரம் வாய்ந்த ரயில்வே ஸ்டேஷனாக மாற்றுவதற்கும் தருகிறேன் என்று அமைச்சர் உறுதியளித்திருக்கின்றார். இந்த பட்ஜெட்டில் அவைகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பார்க்க இருக்கின்றேன். நிச்சயமாக அந்த தொகை உருவாகின்றால் நெல்லை நெல்லை RailwayStation மிகச்சிறந்த ரயில்வே ஸ்டேஷனாக மாறும். அங்கிருந்து அங்கிருந்து இந்த பாவூர் சத்திரம் வழியாக தென்காசிக்கு பல ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். அப்படி இயக்கப்படும் பட்சத்தில் தான் நிச்சயமாக இந்த பகுதி மக்கள் பயன்படுவார்கள்.